திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடைசியாக கரூர்ல பரப்புரை செய்யும் போது இதே இடம் தான் ஒதுக்கப்பட்டது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த சம்பவத்திற்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு போன போதும் அதே ரவுண்டான பகுதியை கேட்டார்கள். அந்த பகுதியை கொடுக்காமல் வேலுசாமிபுரத்தை கொடுத்தார்கள். விஜய் அவர்களுக்கும் இதே இடத்தை கொடுத்திருக்கார். எதிர்க்கட்சி வரிசையில் யார் அனுமதி கேட்டாலும் சிறிய இடத்தை கொடுப்பது அப்படின்றது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
லைட் ஹவுஸ் கார்னர் அல்லது உழவர் சந்தை பகுதியில் கூட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க அனுமதி அனுமதி வழங்க இயலவில்லை. பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுசாமிபுரத்தில் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரினார். அவர் கொடுத்த மனு.
இந்த சம்பவத்திற்கு அரசு சுத்தமாக பொறுப்பேற்கவே முடியாது, எங்கள் மீது எந்த தவறுமே இல்லை, எல்லாமே விஜய் அவர்கள் கட்சி மீது தான் தவறு அப்படின்றத பழியை போட்டுட்டு இவங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியிலிருந்து வெளியே போவதற்காக தான் அதிகமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார். விஜய் கட்சிக்கு கடமை மட்டும்தான் இருக்கின்றதே தவிர பொறுப்பு என்பது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை இங்கே ஆளுகின்ற அரசாங்கம் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெஸ்பான்சிபிலிட்டி வர்சஸ் அக்கௌண்டபிலிட்டிக்கு வித்தியாசம் தெரியாமல் முதல்வர் வரை பேசிக் கொண்டிருக்கிறார். திரு கருணாநிதி ஐயா அவர்கள் மறைந்தவுடனே அவர்களுக்கு வந்து நினைவு செய்வதற்காக இந்த ராஜாஜி ஹாலில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தார்கள். கிட்டத்தட்ட அறுபது பேர் மூச்சு திணறல் போன்ற விஷயங்களால் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த கூட்ட நெரிசலுக்கும் அந்த இறப்புகளுக்கும் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சொன்னது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே தான். அப்போது அவர் முதல்வராக இருந்தார்.